நீசமும் பலம் தான். இப்போ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஜோசியம் கற்றுக்க வரவங்க பேசிக்காக ஒரு இப்போ என்கிட்டே கிளாஸ் எடுக்கிற கிளாஸில் வரவங்க ஒரு ஒரு கிரகத்தினுடைய வேல்யூவை கம்பேர் பண்ணுறாங்க, அதுக்கு ஒரு ஸ்கேல் வைக்கிறாங்க. கிரகங்களுக்கு ஸ்கேலே கிடையாது. ஒரு கிரகம் பவர் ஆயிடுச்சுன்னா அந்த கிரகம் தன்னுடைய எக்ஸ்ட்ரீம் லெவலை கொடுத்துரும். அப்போ கிரகம் அப்படிங்கிறது வந்து உச்சம்ன்றத ப பலம்னு நினைக்கிறாங்க, நீசம்ன்றத பலமின்மைன்னு நினைக்கிறாங்க. ஆனால் மூல நூல்கள் என்ன சொல்லுதுன்னா, உச்சம் முழு பலம், நீசம் கால் பலம்னு போட்டிருக்காங்க. அப்போ கால் பலம்னு போட்டிருக்காங்க, அது பலம் இல்லாமல் இல்லை, அது இருக்கு, அது கால் பலம்ங்கிறப்ப அது தன்னுடைய வேலையை செய்யத்தான் செய்யும். அப்போ ஒரு கிரகம் பலமாகுதுங்கிறது வந்து உச்சமும் பலம் நீசமும் பலம், ஈக்குவல் பவர் தான். நம்மளை பொறுத்தளவுக்கு இங்கே பலம் அப்படிங்கிறது என்ன நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அப்நார்மலாக இருக்குன்றது தான் பலம்னு சொல்கிறோம். இப்போ சாதாரண ஒருத்தர் இருக்கிறான்னா அவனை பற்றி பிரச்சனை இல்லை. இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு படம் எடுக்கிறோம், அந்த ப படத்தை பார்க்குறோம், உட்காந்து பார்க்குறோம், அதில் நிறைய கேரக்டர் வருவாங்க. அந்த கேரக்டருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய அவங்களுக்கு துன்பங்கள் எதுவுமே இருக்கிறத நம்ம பார்க்கவே முடியாது. இடையில இடையில ஒரு கேரக்டர் வராங்க, அவங்க வந்துட்டு ஏதாச்சும் பண்ணிட்டு போயிடுவாங்க, அந்த அதுக்கப்புறம் அந்த சீனில் வரமாட்டாங்க. அவங்களுக்கு நிறைய துன்பங்கள் இருக்கிற மாதிரி இருக்காது. யாருக்கு அதிக துன்பம் இருக்கும் பார்த்தீங்கன்னா ஹீரோவுக்கு தான் இருக்கும். அதனால தான் அவர் ஹீரோவாக இருக்காருன்ற மாதிரி இந்த கிரகம் எது பவராக இருக்குதோ அந்த அந்த கிரகம் வந்து பவர்ஃபுல்லாகவும் ஆறியும் அதே டயத்தில் துன்பங்களையும் கொடுத்துன்றப்ப எந்த கிரகம் ஹீரோவாக இருக்குன்னு பார்க்குறோம். அப்போ ஒரு கிரகம் ஏதாச்சும் ஒரு வகையில் டிஸ்டர்ப் ஆயிருக்கணும். அப்போ நார்மலாக எதுவுமே இல்லாமல் டிஸ்டர்ப் ஆயிருக்குங்கிறப்ப வந்து உச்சமானாலும் டிஸ்டர்ப் தான், நீசமானாலும் டிஸ்டர்ப் தான். அப்போ ஆட்சி பெற்றாலுமே டிஸ்டர்ப். நிறைய பேர் ஆட்சி பெற்ற கிரகங்கள் சூப்பராக செய்யும்னு சொல்லுவாங்க. இப்போ ஒரு ஜாதகத்துல சூரியன் ஆட்சி ஆயிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு சிம்ம ராசியில தான் சூரியன் ஆட்சி ஆகும். சிம்ம ராசி தான் சூரியனுடைய ராசி. அந்த ராசியில போய் சூரியன் ஆட்சி ஆயிருந்துச்சு அப்படின்னா அவங்க அப்பாவுடைய அன்பு கிடைக்காது. அவங்க அப்பானால நிறைய பிரச்சனைகள் நடக்கும். பசங்க குழந்தை பிறக்கிறது பிரச்சனையாகும். இல்லைன்னா குழந்தைய பற்றியே யோசிச்சுக்கிட்டு பயந்துக்கிட்டு இருப்பாங்க. அப்போ அப்போ என்னன்னா சூரியன் அங்கே ஏதோ ஒரு இக்கனா வச்சிருது. அப்போ என்னன்னா இப்போ நம்ம சொல்ல வர்றது இங்கே ஒரு ஜாதகம் அப்படிங்கிறது ஒரு ஜாதகத்தில் என்ன கிரகம் பவர்ஃபுல்லாக இருக்கோ அந்த பவர்ஃபுல்லான கிரகம் அதை பற்றி மனிதனை சிந்திக்க வைத்து விடும்.